ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் உங்கள் பாலாவின் அன்பான வணக்கங்கள். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam யூடியூப் சேனல் சார்பாக இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எந்த ஒரு சுபகாரியமா இருந்தாலும் அதன் துவக்கம் அப்படின்றது மிகவும் முக்கியமான ஒன்று. அதனால தான் பார்த்தீங்கன்னா அனைத்து விழாக்களின் போதும் சரி, சுப நிகழ்ச்சிகளின் போதும் சரி, அதை துவங்குறப்போ பூஜை பண்ணிட்டு துவங்குறோம். நாம செய்யக்கூடிய அந்த காரியம் நன்மையா அமையணும் அப்படின்னும் அதனால யாருக்குமே தீங்கு விளையக்கூடாது அப்படின்றது தான் இதனுடைய முக்கிய நோக்கம். இன்னைக்கான பதிவில் பிறக்கக்கூடிய தமிழ் புத்தாண்டு இனிமையாக பிறக்கிறதுக்கும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு இருக்கக்கூடிய அத்தனை விதமான பிரச்சனைகள் நீங்கி நம்மளுடைய வாழ்க்கை வருடம் முழுவதும் இனிதாக அமைய இந்த புத்தாண்டு அன்னைக்கு நாம முக்கியமா வாங்க வேண்டிய ஒரு 5 பொருள்கள் என்ன, அது குறித்த ஆன்மீக தகவலையும் அது கூடவே தமிழ் மாதத்துல சித்திரை 1 தான் தமிழ் வருட பிறப்பா சொல்லப்படுது. அந்த வகையில சித்திரை 1ஆம் தேதி ஏப்ரல் 14 2024 குரோதி தமிழ் வருடம் துவங்குது. தமிழ் வருட பிறப்போட முதல் நாள்ல தான் கனி காணுதல் அப்படின்ற ஒரு நடைமுறை வந்துட்டு இருக்கு. இந்த வருடம் கனி காணுதல்ல இந்த 3 பொருட்களை நாம கட்டாயமா வைக்கணும். அப்படி வைக்க வேண்டிய அந்த பொருட்கள் என்ன, அது குறித்த தகவலையும் தான் இந்த பதிவுல எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்பதான் நான் சொல்ல வந்த தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு முழுவதுமே சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போற வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இந்த பதிவை முழுமுதற் கடவுளாம் விநாயக பெருமான வணங்கி நாம ஆரம்பிக்கலாம்.
பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு, அதன் துணை.
வருகின்ற 14/4 தமிழ் வருடப்பிறப்பு சித்திரை முதல் நாள் துவங்குது. இந்த தினம் மிகவும் சிறப்பு வாய்ந்த தினமா வந்துட்டு இருக்குது. வருஷத்தோட முதல் நாளான இந்த தினம் துவங்கக்கூடிய இந்த விசேஷ நாள் மக்கள் அனைவருக்குமே நன்மை அளிக்கக்கூடிய சுப நாளாகவும் வந்துட்டு இருக்கு. ஏன் பாத்தீங்கன்னா இந்த குரோதி தமிழ் வருட பிறப்பு மிகவும் முக்கியமானதா சொல்லப்படுது. இந்த வருட பிறப்பின் போது சூரிய பகவான் குரு பகவானோடு சேர்ந்து ஒரே ராசியில பயணம் செய்ய போறாரு. இது 12 ஆண்டுகளுக்கு பிறகு இப்போதான் நிகழ்வதா சொல்லப்படுது. இது அனைத்து ராசிகளுக்குமே யோகத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பா சொல்லப்படுது. அது மட்டுமல்லாம இந்த தமிழ் வருட பிறப்பானது முருகனுக்கு மிகவும் உகந்த சஷ்டி திதியில பிறக்குது. இது மேலும் பல விசேஷ பலன்களை தரக்கூடியதா அமைந்துள்ளது. சிவபெருமானுக்கு உரிய திருவாதிரை நட்சத்திரத்துல இந்த தமிழ் வருடப்பிறப்பு பிறக்கிறதும் மிகவும் சிறப்பா சொல்லப்பட்டிருக்கு. இத்தனை சிறப்பம்சங்கள் பொருந்திய இந்த சஷ்டி திதியில நாம இந்த முறையில கனி முறையை வந்து கடைபிடிக்கிறப்போ இந்த ஆண்டு முழுவதும் செல்வ செழிப்போடு வாழலாம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஒவ்வொரு சித்திரை முதல் நாள் கனி காணுதல் அப்படின்ற ஒரு முறை வந்து வழக்கத்துல வந்துட்டு இருக்கு. அதற்கு முந்தைய நாளே, அதாவது ஏப்ரல் 13ஆம் தேதி அன்றே நம்ம வீட்டு பூஜை அறை படங்கள் அனைத்தையுமே சுத்தம் செய்ததுக்கு அப்புறமா இரவு தூங்க போறதுக்கு முன்னாடி ஒரு தாம்பரத்துல முக்கனிகளான மா, பலா, வாழை இது தவிர வேறு என்னென்ன பழங்கள் உங்களுக்கு கிடைத்தாலும் அதையும் நீங்க வாங்கி வச்சுக்கலாம். இதோடு சேர்த்து மஞ்சள், குங்குமம் இந்த மாதிரியான மங்கள பொருள்களையும் நாம வந்து வைக்கணும். அதோடு வாசனை மிக்க மலர்கள், இனிப்பு வகைகளை வந்து வைக்கணும். வசதி வாய்ப்பு இருக்கிறவங்க அதுல வந்து தங்கம், வெள்ளி நாணயங்கள், பணக்கட்டுகளை வந்து வைப்பாங்க. முடியாதவர்கள் ரூபாய் நோட்டு, நீங்க வச்சிருக்கக்கூடிய சின்ன தங்க நகை இதை கூட அந்த தாம்பலத்துல போட்டு வச்சுட்டு அதுக்கு முன்னாடி ஒரு கண்ணாடியை வந்து, அதாவது முகம் பார்க்கக்கூடிய ஒரு கண்ணாடி வந்து நம்ம வந்து வைக்கணும். நம்ம தட்டில் வைத்திருக்கக்கூடிய பொருள்கள் அனைத்தும் அந்த கண்ணாடியில தெரிகிற மாதிரி நீங்க வந்து வச்சுக்கிறீங்க. மறுநாள் காலை சித்திரை 1ஆம் தேதி காலையில கண் விழித்தவுட முதல்ல இந்த பொருள்களை எல்லாம் வந்து பார்க்கணும். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா சித்திரை கனி காணுதல் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இதை நம்ம வீட்டு பூஜை அறையில வைக்கலாம், வரவேற்பறை அப்படின்னு எங்கு வேண்டும்னாலும் வைக்கலாம். அப்படி வைக்கக்கூடிய இந்த கனி காணுதல்ல 3 பொருள்களை கட்டாயம் வந்து வைக்கணும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதுல முதலாவதா வந்து பாத்தீங்கன்னா கல்லுப்பு. இந்த கல்லுப்பு மகாலட்சுமி தாயாருடைய அம்சமாகவே வந்து சொல்லப்படுது. அடுத்ததா எண்ணெய், நெய், தயிர், பன்னீர் இதுல ஏதாவது ஒண்ணு நாம வந்து வைக்கணும். இதோடு சேர்த்து நவதானியங்கள் வந்து வைக்கணும். நவதானியங்கள் கிடைக்கல அப்படின்னா இந்த வருடம் வந்து பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நமக்கு தமிழ் வருட பிறப்பு பிறக்கிறதுனால சூரிய பகவானுக்கு உகந்த நாளா இருக்கக்கூடிய பட்சத்துல கோதுமையை மட்டுமாவது நாம வந்து வாங்கி வைக்கணும். இது கனிகாணும் வழக்கத்தை பின்பற்றுவார்கள். இந்த முறையில வந்து நீங்க வந்து செய்யலாம். ஒருவேளை எங்களுக்கு சித்திரைக்கனி காணக்கூடிய பழக்கம் வந்து கிடையாது அப்படின்றவங்க வருடப்பிறப்பன்னைக்கு பூஜை அறையில தீபம் வந்து ஏத்தி வச்சுட்டு இங்க சொன்ன இந்த 3 பொருள்களான உப்பு, பாலினால் செய்த பொருள், நவதானியம் அல்லது கோதுமை இதுல ஏதாவது ஒன்றை மட்டுமாவது வாங்கி நீங்க பூஜை அறையில வைத்து இந்த ஆண்டு முழுவதும் சிறப்பா வந்துட்டு இருக்கணும் அப்படின்னு வந்து வேண்டிக்கிறீங்க. இந்த முறை உங்களுடைய வாழ்க்கை வளமானதாக மாற்றுவதோடு செல்வம் செழிப்புமிக்க வாழ்வதற்கான வாழ்க்கையா வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். தமிழ் வருட பிறப்பன்னைக்கு காலையில நாம கண் விழித்ததும் பார்க்கக்கூடிய முதல் பொருள்களே இத்தனை மங்களகரம் நிறைந்ததா இருக்கும் பொழுது அந்த வருடம் முழுவதும் அப்படியே அமையும் அப்படின்றதா வந்து ஐதீகம்.
அடுத்ததா சித்திரை மாதத்தோட முதல் நாளில் நம்ம வீட்டில் சகல ஐஸ்வர்யமும் பெறுகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அன்றைய தினம் நாம் வாங்க வேண்டிய 5 முக்கியமான பொருள்கள் அது என்ன, அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். சித்திரை மாதத்தோட முதல் நாளில் நாம் வாங்க வேண்டிய முக்கியமான முதல் பொருள் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா கல்லுப்பு. கல்லுப்பு மகாலட்சுமி தாயாருடைய அம்சம். இந்த உப்பு வந்து பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே வீட்டில் வந்து நிறைஞ்சிருந்தது அப்படின்னா பணத்துக்கு குறைவு வந்து ஏற்படாது அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததா வருஷம் முழுவதும் நம்ம வாழ்க்கை இனிமையா அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு வெல்லம், நாட்டு சர்க்கரை, பனங்கற்கண்டு இதை வந்து வாங்கணும். அடுத்ததா மங்கள பொருளா சொல்லப்படுற மஞ்சள் வந்து வாங்கணும். விரலி மஞ்சள் வாங்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராஜகனியான எலுமிச்சம்பழத்தை இந்த நாளில் நாம வந்து வாங்கணும். இறுதியா வந்து பச்சரிசி வந்து வாங்கணும். இந்த ஐந்துமே முக்கியமாக நாம வாங்க வேண்டிய வந்து பொருள். இந்த 5 பொருள்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா முதல் வருடத்துல முதல் செலவா வாங்க வேண்டிய பொருள்கள். அடுத்ததா இறைவனுக்கு மிகவும் பிடித்த முக்கனிகள் அப்படின்னு சொல்லப்படுற மா, பலா, வாழை இதையும் நாம வந்து வாங்கணும். இது அனைத்தையுமே வந்து பூஜை அறையில வைத்து இறைவனுக்கு வந்து படைத்து இறை வழிபாடு செய்து இந்த புத்தாண்டு இனிமையாக அமையணும் அப்படின்னு மனதார வந்து இறைவனுக்கிட்ட வந்து நாம வந்து வேண்டிக்கணும். ஏற்கனவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனல்ல தமிழ் வருட பிறப்பனைக்கு வீட்டிலேயே எப்படி எளிமையா வந்து பூஜை வந்து பண்ணணும், சித்திரைக்கனி எப்படி வந்து காணணும், குலதெய்வ வழிபாடு, அது கூடவே அந்த நாளில் நாம சொல்ல வேண்டிய அதிசக்தி வாய்ந்த மந்திரம் அப்படின்னு முழு பதிவாக ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேன். அந்த வீடியோட லிங்கை வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுக்குறேன். பார்க்காதவங்க செக் பண்ணி பார்த்துக்கிறேங்க. அதில் முழு விவரமுமே வந்துட்டு இருக்கு. இதுவரைக்கும் இந்த பதிவில் தமிழ் புத்தாண்டில் நாம வாங்க வேண்டிய 5 முக்கியமான பொருள் பற்றின தகவலையும் எடுத்து சொல்லியிருந்தேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பற்றின கருத்துகளையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்க. வரக்கூடிய புத்தாண்டை அனைவரும் குடும்பத்தோடு கொண்டாடி மகிழ வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். மறுபடியும் ஒரு முறை அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.